பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.1 ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். 9 ஊழியர்களின் ஊதியம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. 10 அப்படிங்கிறத 9ன்னு மாற்றிக்கலாம், ஏன்னா 9 தரவுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஊதியங்களின் விளக்க வர்க்க சராசரி மற்றும் திட்ட விலக்கம் காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகளை முதல்ல ஏறு வரிசையில் எழுதிக்கலாம். ஏறு வரிசையானது மிகச்சிறிய மதிப்பானது 280, 280, 280, 300. அடுத்த மதிப்பாக 290 இருக்குது. 2 290, 300, 310, 2 310கள் இருக்குது. 320, 2 எண்கள் இருக்குது. இப்போ 9 எண்ணையும் நாம் ஏறு வரிசையில் எழுதிட்டோம். ஊக சராசரி முறையை பயன்படுத்தி தான் விளக்க வர்க்க சராசரியும் திட்ட விலக்கம் கணக்கிட போகிறோம். ஊக சராசரி ஏவா 9 எண்கள் இருக்கிறதுனால இடது பக்கமும் வலது பக்கமும் 4 எண்கள் விட போக இடைப்பட்ட எண்ணா எந்த எண் இருக்குதுன்னா 300. நடுமதிப்பாக 300 இருக்கிறதுனால ஊக சராசரி ஏயின் மதிப்பை 300 எடுத்துக்கிறோம். எண்களின் எண்ணிக்கையானது 9. விளக்க வர்க்க சராசரிக்கான சூத்திரம் திட்ட விலக்கத்துக்கு என்ன சூத்திரமோ அதே தான். விளக்க வர்க்க சராசரி சிக்மா ஸ்கொயர் எனும் பொழுது ரூட்டு வராது. விளக்க வர்க்க சராசரி sigma equal to summation di square by n minus summation di by n whole square. அட்டவணை கொடுக்கலாம். அதாவது டிஐ டி ஸ்கொயர் என்ன அப்படிங்கிறத கணக்கிடலாம். அட்டவணையில் ஏறு வரிசையில் தரவுகளை எழுதிடுறோம். எக்ஸ்ஐ மதிப்பு ஊக சராசரி டிஐ கணக்கிடலாம். ஊக சராசரி ஏவை எடுத்துக்கிட்டு டிஐ மதிப்பு கணக்கிடலாம். டிஐ எப்படி கணக்கிடலாம்னா எக்ஸ்ஐ மைனஸ் ஏ, எக்ஸ்ஐ மைனஸ் ஏவுக்கு பதிலாக மதிப்பு 300ன்னு எடுத்துருக்குறோம். அந்த 300 பிரதியிட்டுக்கலாம். டிஐ ஸ்கொயரு. டிஐயின் மதிப்பு கணக்கிடலாம். எக்ஸ்ஐ மைனஸ் 300 எனும் பொழுது எக்ஸ்ஐயின் மதிப்பு முதல் மதிப்பு 280 மைனஸ் 300 கழிச்சிட்டோம் அப்படின்னா மைனஸ் 20. அடுத்து 280 மைனஸ் 300 எனும் பொழுது மைனஸ் 20. 290 மைனஸ் 300 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 10. 290 மைனஸ் 300 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 10. அடுத்து 300 மைனஸ் 300 எனும் பொழுது மதிப்பு 0. 310 மைனஸ் 300 எனும் பொழுது மதிப்பு 10. 310 மைனஸ் 300 10. 320 மைனஸ் 300 எனும் பொழுது 20. 320 மைனஸ் 300 மதிப்பானது 20. டிஐ ஸ்கொயர் கணக்கிடலாம். மைனஸ் 2 முறை வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ப்ளஸ்ன்னு ஆகிடும். 20 பெருக்கல் 20 40, 400. 20 பெருக்கல் 20 400. 10 பெருக்கல் 10 100. மைனஸ் 10 பெருக்கல் மைனஸ் 10 100. 0வை 2 முறை பெருக்கிறப்ப 0 தான். 10 பெருக்கல் 10 100, 100. 20 பெருக்கல் 20 400. 20 பெருக்கல் 20 400.
டிஐ எல்லாம் கூட்டிக்கலாம். சம்மேஷன் டிஐ மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். சம்மேஷன் டிஐ என்பது எதிர்குறியில் இருக்கக்கூடிய எண்கள்லாம் தனியாக கூட்டிக்கிட்டோம்னா எதிர்குறியில் மைனஸ் 20 மைனஸ் 20ஐயும் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் 40 மைனஸ் 40 மைனஸ் 10 மைனஸ் 50 மைனஸ் 50 10 மைனஸ் 10 மைனஸ் 60ன்னு இருக்குது. அதே போல் பாசிட்டிவ் நம்பர்ஸ் நாளையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னாலும் அங்கேயும் 60ன்னு வருது. அப்போ மைனஸ் 60 ப்ளஸ் 60 எனும் பொழுது டிஐயின் மதிப்பானது 0. சம்மேஷன் டிஐ ஸ்கொயர் எழுதலாம். 400 ப்ளஸ் 400 800, 800 ப்ளஸ் 100 900, 900 ப்ளஸ் 100 1000. அதே போல் கீழே இருக்கக்கூடிய நான்கு மதிப்புகளையும் கூட்டுறப்ப 1000, 1000 ப்ளஸ் 1000 2000. விளக்க வர்க்க சராசரி முதல்ல கணக்கிடலாம். Sigma square equal to summation DI ஸ்கொயரின் மதிப்பு 2000 பை என், என்னின் மதிப்பானது 9 minus summation DI 0 by 9 whole square. இப்போ மதிப்பானது 2000 பை 9, 0வை வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாலும் 0 தான் மதிப்பு. இதை கேன்சல் பண்ணலாம். ஒன்பதாவது வாய்ப்பாட்டால் ஓர் ஒன்பது ஒன்பது, 20இல் ரெண்டு ஒன்பது 18, மீதி ரெண்டு, ரெண்டு ஒன்பது 18, மீதி ரெண்டு, 20இல் ரெண்டு ஒன்பது 18, மீதி ரெண்டு 0. அப்போ 20 ரெண்டு ஒன்பது 18, ரெண்டு ஒன்பது 18. சிக்மா ஸ்கொயர் ஈக்குவல் டு 222.22. இது விளக்க வர்க்க சராசரியின் மதிப்பாகும். திட்ட விலக்கம் கணக்கிடுறோம் அப்படின்னா புதுசாக நம்ம சூத்திரம்லாம் எழுத தேவையில்லை. விளக்க வர்க்க சராசரிக்கு வர்க்கமூலம் எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் திட்ட விலக்கமாக இருக்கும். இப்போ திட்ட விலக்கம் சிக்மா ஈக்குவல் டு இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம் அப்படின்னா 222.22. வர்க்கமூலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிக்மாவின் மதிப்பானது 14.907ன்னு வரும். புள்ளிக்கு அடுத்து ஒரு இரண்டு எண்கள் எழுதுகிறோம் அப்படின்னா 14.91. தேர்ஃபோர் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறது என்ன? விளக்க வர்க்க சராசரி மதிப்பு 222.22, திட்ட விலக்கம் 14.91 ஆகும். Thank you.